எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனை தான் வந்து செய்ய போகிறோம். டிஃபன் வந்து இன்றைக்கி தோசை, இட்லி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான பூரியும் கருப்பு கொண்டக்கடலை வச்சு ஒரு மசால் குழம்பு தான் செய்ய போகிறோம்.
பூரிக்கு மசாலா குழம்பா?
ஆமாம்,
ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சொன்ன மாதிரி தோசையே சுட்டு குடுத்துட்டியா ஒரு பத்து ப பன்னெண்டு நாளைக்கு?
சிறுதானிய தோசை, அந்த தோசை, இந்த தோசைன்னு.
ஆ அதான் சொல்கிறேன், தோசையே மாற்றி மாற்றி செய்.
ஆமாம், பூரிக்கு வந்து இந்த மசால் குழம்பு சூப்பராக இருக்கும்.
கருப்பு கொண்ட கடலை.
ஆமாம், நைட்டே ஊற வச்சுட்டேன் நான். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம்.
கருப்பு மூக்கல்லையா, கருப்பு கொண்ட கடலையா?
கருப்பு கொண்டக்கடலை, கருப்பு மூக்கடலை எல்லாமே ஒன்று தான்.
ஓ,
இப்போ இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது நல்லாயிருக்கும் சூப்பராக.
வெள்ளை மூக்கடலை விட
ஆமாம், அதை விட இதுதான் நல்லது சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா. இப்போ வந்து இந்த கொண்டக்கடலையோடு சேர்த்துக்கலாம்.
அப்படியே எல்லாமே
ஆமாம், இது ஒரு மாதிரி
இல்லைங்க. என்ன வேக வைக்கணுன்றா திருப்பி அப்படியே எடுத்துக்கிட்டே
வேக வைக்கிறது தான். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ம்
இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
கொண்டக்கடலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு.
தேவையான அளவுக்கு.
ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் திட்டமாக, ஏன்னா மசால் குழம்புறதுனால பூரிக்கு வந்து கொஞ்சம் திக்காக தான் செய்வோம்.
கிரேவி மாதிரி வேணும்.
அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா சாம்பார் மாதிரி ஆகிடும்.
ஆமாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பூரிக்கு வந்து உடனே மாவு பிசைஞ்சு பூரி செஞ்சால் தான் எண்ணெய் இழுக்காது. நான் இப்போ தான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு தான் இந்த மசாலா போட்டேன். இது வேகிறதுக்குள்ளே நம்ம பூரிக்கு வந்து தேய்ச்சி வச்சுக்கலாம். நியூஸ் பேப்பரில் தேய்ச்சி போட்டால் டக்கு டக்குன்னு எடுக்கிறது ஈஸியாக இருக்கும்.
ஓகே, இப்போ பூரி தேய்க்கணும்.
ஆமாம்,
சரி, மாவு தேய்க்கணும். அவன் பாட்டுக்கு பூரி தேய்க்கணும். நீங்கள் வரத்துக்குள்ளேயே பரவாயில்லையே, தேய்க்க ஆரம்பிச்சுட்டுக்கிறியே.
என்ன லேட் ஆகலையா? டைம் ஆகலை. நம்ம கூப்பிடும் போது வேறு.
நானே குக்கர் இறக்கிட்டு குழம்புலாம் செஞ்சுட்டு தான் செய்வேன்னு பார்த்தேன்.
இது ஒரு பக்கம் தேய்ச்சி போட்டால் ஆயிடுது. அதெல்லாம் வேக வச்சு தானே, ரொம்ப நேரம் வந்து நம்ம கொதிக்க வைக்க மாட்டோம்.
அதாவது ஏற்கனவே மேலே போட்டிருக்கு, இப்போ ஒன்று போட்டுன்னு.
ஆ, பூரிக்கெல்லாம் வ பூரிக்கெல்லாம் வந்து இது இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கனமாக இருக்கணும்.
சரி, எல்லாம் தேய் தேய் தேய். ம்
ரொம்ப நைஸாக இருந்தால் பூரி வந்து நல்லா எழும்பாது, எண்ணெய் குடிச்சிடும். இப்போ இந்த கொண்டக்கடல் மசாலுக்கு வந்து கொஞ்சம் மிளகாத்தூளெல்லாம் வந்து நம்ம கலந்துக்கலாம்.
மசாலா கலந்துக்கணும்.
ஆமாம், நம்ம வந்து குழம்புலையே போடுவோம்ல வெங்காயம் தக்காளி கூட, அது இல்லாமல் இப்போ இது எதுக்காக செய்கிற தெரியுமா?
ம் அது இல்லாமல் தனியாக. ம்
இந்த கருப்பு கொண்டக்கடலை வந்து கருப்பு கலரில் நல்லா பார்க்கறதுக்கு கருப்பாக இருக்கணும்.
ஓ
வெள்ளை கொண்டக்கடலை மாதிரி இல்லாமல் இந்த கொண்டக்கடலை மசாலா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே நல்லா.
ம் ம் சரி, போடு பார்க்கலாம்.
அதனால் இது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகத்தூள் நல்லா வறுத்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுன்னுக்கிறேன் அந்த சீரகத்தூள். ஏற்கனவே நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி கெட்டியாக உருண்டை பண்ணால் உருண்டை வரணும்.
ஓ சரி சரி.
இந்த மாதிரி
ம்.
நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன், ஒரு ரெண்டு கைப்பிடி தானே இருக்கும் கொண்டக்கடலை. அதனால் வந்து காரம் வந்து இந்த அளவுக்கு போதும்.
அவ்வளோதான், கம்மி தான்.
பச்சை மிளகா வேறு ரெண்டு சேர்த்து வச்சுருக்குறோம். நீங்கள் எந்த அளவுக்கு மச இது கொண்டக்கடலை எடுக்கிறீங்களோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு இந்த மசாலாலாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ உருண்டை பண்ணியாச்சு. இதை வச்சுட்டு நம்ம இந்த பக்கம் தாளிச்சிக்கலாம். பூரிக்கும் தேய்ச்சி போட்டு எல்லாமே ம் அது குறை தாளிக்கிறதுக்குள்ளே அது குறைஞ்சிடும்.
பூரிக்கு தேய்ச்சாச்சு. குக்கர் விசில் வெயிட் குறைஞ்ச உடனே இறக்கிட்டு பார்க்கணும். ஓ சரி சரி.
பாருங்கள், வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டோம் இல்லையா, அது எல்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. சும்மா ஒரு முறை வந்து அந்த தக்காளி வெங்காயம் மசிக்கிறதுக்காக இப்படி கரண்டியில் வந்து இப்படி மசிச்சுட்டுக்கு
சுண்டல் பாரு வந்துட்டு இருக்குதா பாரு.
சுண்டெல்லாம் சூப்பராக வெந்திருக்கும். நாலஞ்சு விசில் வச்சல இதோ
ம், ஒன்று எடுத்து பாரு, செக் பண்ணு. ஆ ஓகே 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 ஓகே.
நல்லா வெந்துடுச்சு. அதான்
அஞ்சு அஞ்சு விசில் வச்சுருக்கோம்.
ஆமாம், இல்லை ஆறே வந்துடுச்சு. ஆ அதனால தான் நல்லா வெந்துடுச்சு.
ஆறு விசில் வந்துச்சா?
இது இப்படியே இருக்கட்டும்.
ம் ரைட்.
அந்த பக்கம் வந்து பாருங்கள், சட்டியில் செய்ய போகிறேன். அது என்ன சட்டியில் செஞ்சாவே ஒரு நல்லா இருக்குது தானே.
சட்டியில் செஞ்சால் அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும்.
கொண்டக்கடலைக்கு வந்து நம்ம எப்போவுமே வந்து இந்த மாதிரி மசால் குழம்புக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துங்க, சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், அதிகமாக சேர்க்கலை. சில பேருக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. இல்லை வேறு எண்ணெய் நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெயாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீ தேங்காய் எண்ணெய் தான் போட்டிருக்க.
ஆமாம், தேங்காய் எண்ணெய் தான் போட்டுக்கிறோம்.
ஆ ஓகே.
கொஞ்சம் கடுகு, சீரகம். இதுக்கு வந்து நான் பட்டை லவங்கம் அதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், கடுகெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு இந்த எண்ணெயில் வந்து மசாலா வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். நம்ம தண்ணியில் எதுக்கு பிசைஞ்சு வச்சோன்னா நம்ம அப்படியே எண்ணெயில் வந்து மசாலா போடும் போது சீக்கிரமாக தீஞ்சு போயிடும்.
ம்
அதனால் இந்த மாதிரி போட்டது, அந்த கருப்பு கலர் வரணுன்றதுக்காக.
ஓ ஓ
சுண்டலோட கலர் தண்ணி இருக்கும்போது அந்த அளவுக்கு தீஞ்சு போகாது. கலர் மாறுதா பாருங்கள், நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த மசாலா எடுத்து ஊற்றிக்கலாம். மசாலா இல்லை, கொண்டக்கடலை வேக வச்சுதை.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். ஏன்னா நம்ம பூரிக்கின்றதுனால இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரணும். இப்போ இதை நல்லா கொதிக்கணும். ஒரு ரெண்டு மூ ஆமாம், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்தா போதும்.
கொதிக்கிறதுக்குள்ள அந்த தண்ணியை சுண்டிட்டோம்ல.
ஃபுல்லாக ஸ்டவ் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். பாருங்கள், பூரிக்கு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுக்கிறோம் பொடியை. அதை வந்து சேர்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ண வேணாம், இறக்கி வச்சுட்டு நம்ம பூரி செஞ்சுக்கலாம்.
ஆ ரைட் ஓகே. அதான் கேட்டேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணி திருப்பி பூரி எப்போ செய்வேன், லேட் ஆகுமான்னு பார்த்தேன்.
ஆமாம். ஆ
நானே லேட் ஆகுமான்னு பார்த்தேன். ஆ ரைட் ஓகே. கடாய் வச்சாச்சு.
எண்ணெய் காயட்டும். கடாய் வச்சாச்சுன்னா எண்ணெய் காயணும்ல.
ஆ ஓகே. சட்டியில் அப்படியே விட்டு குழம்பு
ஆமாம், சட்டிலே இருந்தால் தான் அந்த சூட்டு பாரு இன்னமும் கொதிக்குதுல்ல. நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ இறக்கி வச்சு கூட பாரு எப்படி கொதிக்குது.
விடு விடு அப்படியே விடு அப்படியே விடு, கொதிக்கிட்டு விடு. இந்த பக்கம் பூரிக்கு தேய்ச்சி வச்சுட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டு தேய்ச்சிக்கிற பரவாயில்ல.
ஆ
இந்த முறை அழகாக சூப்பராக.
பாரு,
ஆ
ஏன் இதுக்கு முன்னே அந்த மாதிரி தேய்க்கலையா என்ன?
இல்லை நல்லா தேய்ப்பு.
ஆ
சப்பாத்திலாம் கொஞ்சம் வாழை தூரமாக இருக்கும். பூரிக்கு சிங்கிளாக இருக்கும் நல்லா இருக்கும். இதே மாதிரி சப்பாத்தி கூட செய்யலாமே. ஆ
சப்பாத்தி வந்து வாலும் தோலுமா இருக்குது எப்படின்னா, அது வந்து நாலாக மடிச்சுட்டு சப்பாத்தி தேய்ப்பேன். அப்போ தான் வந்து லேயர் லேயராக நாலு மடிப்பாக வரும் எடுக்கும்போது.
ஓஹோ ஆமாம், அது லேயராக தான் வருது பிரிக்கும் போதும்.
ஆ தெரியும்ல. அதனால் வந்து நான் இந்த மாதிரி சிங்கிளாக வந்து தேய்க்க மாட்டோம். நாலு இதுவாக தேய்ச்சி முக்கோணம் மாதிரி வரும்.
சரி சரி சாரி சாரி sorry right okay தெரியாது.
ஆ அவ்வளோதான். சில பேர் அதையே கூட வந்து அந்த மாதிரி பண்ணிவிட்டு நைஸாக ரவுண்டாக கூட தேய்க்கிறாங்க. அது எனக்கு வராது, அந்த முக்கோணம் மாதிரி தான் இருக்கும்.
மசாலா குழம்பு பார்க்கும்போது பசிக்குது, சீக்கிரம் ஆகட்டும்.
அதுக்கு தான் ரெடியாக தேய்ச்சே வச்சுட்டேன்.
ஆ ரைட் ஓகே.
ஏன்னா பூரியெல்லாம் வந்து செஞ்சு போட்ட உடனே சூடாக சாப்பிட்ணும். அப்போ தான் வந்து அப்படியே பப்ளி மாஸ் மாதிரி அப்படியே இருக்கும்.
அதுதான் அதுதான் சொல்கிறேன்.
இல்லைன்னா வந்து சப்பையாகிடும் கொஞ்சம் லேட்டானால் கொஞ்சம் ஜவ்வு மாதிரி ஆகிடும். நான் கடையிலெல்லாம் பாரு, மதுரை சைடு தான் நினைக்கிறேன்.
மதுரை தான், மதுரை பஸ் ஸ்டாண்டு பக்கம் தான் அடுக்கி வச்சிருப்பாங்க.
ம் அது எவ்வளோ கேட்டோம், நம்ம கேட்டதுக்கு ரவைலாம் அதிகமாக போட்டு பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அப்படியே அமுறாமல் பெருசு பெருசு பெருசாக அப்படியே இருக்குது.
ஆ
நானும் கொஞ்சோண்டு சொல்லலைல்ல மாவு பிசைது. நான் மாவு பிசையும் போது வந்து கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்துருக்குறேன், ரெண்டு டீஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேன், உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை போட்டு தான் மாவு பிசைஞ்சு வச்சேன் நான். அதை நான் சொல்ல நினச்சேன், பிசைஞ்சிட்டேன் நான், அதை சொல்லிக்கலாம் அப்படின்னு.
ம்
நீங்களும் அதே மாதிரி மைதா கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், தேய்ச்சி போடுறதுக்கு நல்லா இதுவாக இருக்கும்.
மைதா, ரவை, சர்க்கரை,
ரவை கோதுமை மாவு வந்து நம்ம எவ்வளோனா சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு அரை கிலோ மா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் ரெண்டு டீஸ்பூன் மைதா, ரெண்டு டீஸ்பூன் வந்து ரவை, கொஞ்சோண்டு சர்க்கரை அரை ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன்.
தேவையான அளவு உப்பு போட்டு பிசைஞ்சாச்சு.
ஆமாம், ஆனால் எண்ணெய்லாம் எதுவும் ஊற்றலை. பூரிக்கு எண்ணெய்லாம் போடணுன்னு இல்லை, சப்பாத்திக்கு மட்டும் தான் எண்ணெய் ஊற்றி தேய்ச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் சரி, என்ன காயிட்டேன் என்ன காயிட்டான்.
ம் பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு.
ஆ போடு.
இப்போ வந்து பூரியை வந்து போட்டுக்கலாம். போட்டு கரண்டியில் வந்து இப்படி அழுத்தி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா எழும்பும். நல்லா எழும்புதா?
ஆட்டின் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு.
ரவுண்டாக வரலையா? ஆனால் தேய்ச்சது ரவுண்டாக தான் தேய்ச்சேன்.
ரவுண்டா தேய்ச்சா இது பார்க்கறதுக்கு ஆட்டின் மாதிரி இருக்குது.
ஆ இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு வடித்தட்டியில் போட்டிங்கன்னா, வடித்தட்டில் எண் எண்ணெய் இருந்தால் கூட இதுவாகிடும்.
எண்ணெய் கீழே தட்டில்
இப்படி அழுத்தி விடணும் கரண்டியில். ஆனால் ரொம்ப அழுத்தினா ஓட்டையாகிடும்.
இது போடு.
சூப்பராக புஷ்ஷுன்னு வருது. இப்போ இருக்கிற இதை மொத்தம் தேய்ச்சி வைக்கிறேன்.
ம் நல்லா சூடாக அப்படியே பெருசு பெருசாகவே எழும்பும் போதே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன். என்ன சூடாக சாப்பிடுங்க.
ம் சரி,
நான் ஆனால் பூ பூரிலாம் வந்து நம்ம அரக்கோணத்தில் இருக்கும்போது நான் எப்போவுமே நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணதில்லை தானே.
பெருசாக போடுவேன்.
சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி போட்டு இதில் நாலஞ்சு சாப்பிட்றேங்க, அதில் ரெண்டு சாப்பிட்டா போதும். சப்பாத்தி மாதிரி பெருசு பெருசாக போட்டுருவேன்.
ஆ
எதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டு லேட் பண்ணுறது அப்படி. இப்போ பசங்களாம் வந்து அம்மா அதை பார்க்கும் போதே பெருசாக பூரி மாதிரி தெரில, இவங்க வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டால் தான் அழகாக இருக்குது.
இதுதான் கரெக்டு.
ஆ ஒரு அஞ்சு மட்டும் போட்டு உங்களுக்கு கொடுத்துட்றேன் நான் வீடியோ முடிச்சுட்டு.
நான் சாப்பிட்டுனே இருக்கிறேன். அப்புறமா நீ உன் பையனுக்கு செஞ்சுக்கோ, உனக்கு செஞ்சுக்கோ.
ஆமாம், சூடாக செ எண்ணெய் தேய்ச்சி வச்சுட்டுக்கிறோம், போதும் தேய்ச்சிது.
இல்லை, மசாலா குழம்பு பார்க்கும்போது ஸ்மெல்லு சூப்பராக இருக்குதா?
ஆ
ஆனால் நீ எனக்கு அந்த அஞ்சு கொடுத்துரு கையில், நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன்.
ம் ஆ அவசரம் பாரேன்.
உனக்கும் பையனுக்கு நீ தேய்ச்சி மெதுவாக செய்.
பாருங்கள், சூப்பராக பூரி வந்து செஞ்சாச்சு. இப்போ தட்டில் வச்சு அவர் கொடுத்துருவோம், சாப்பிட்டவர்.
மூணு வை போதும்.
பரவாயில்ல சாப்பிடுங்க, என்ன இருக்குது.
ஆ ஆயில் ஜாஸ்தி அப்புறம் அந்த வீட்டு.
கடையில் போனால் ரெண்டு பூரி தான் தருவாங்க ஒரு செட்டு.
ஆமாம், ஒரு செட்டு.
நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இருக்குமா?
இங்கே தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு பூரி தான் ஒரு செட்டு.
ஆ
கர்நாடகாவுக்கு போனால் மூணு பூரி தான் ஒரு செட்டு.
ம் ஆமாம். கடலைக்கறி கேரளா மாடல்லாம் கடலைக்கறி போதுமா?
ஆ போதும் போதும் போதும், அது அவ்வளோதான். எவ்வளோ வச்சுக்குவா ஆளு பூரிங்க?
ம்
அள்ளி அள்ளி போட்டு நடி காந்தான்ற மாதிரி.
சூப்பராக பூரி பாருங்கள், நல்லா அப்படியே புசு புசுன்னு எப்படி எழுந்துருக்கு.
சரி, அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
நல்லா சாப்பிட்டு வேறு பார்க்கணுமா? பாருங்கள், எண்ணெய் கூட வந்து ஒரே ஒரு ட்ராப் கூட எண்ணெய் கூட குடிக்கவே இல்லை. குழம்பு வந்து சூடாக இருக்குது. இவர் சாப்பிடுன்றாரு, சாப்பிடவே முடியாது.
உப்பு காரத்துக்கு தான் உன்னை பார்க்க சொன்னேன், எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு. நீ செஞ்சது உன்னை வச்சே செக் பண்ணிவிட்டு நான் சாப்பிட போகிறேன்.
காரம் உப்பு எல்லாமே நல்லாயிருக்கு. பூரி நல்லா சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் கடலை கறியும் பூரியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து காலையில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு போடுற பூரியும் மசாலா செஞ்சுட்டு நீங்கள் வந்து நைட்டு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.